என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு, அடுத்து டிடிவி வெளியே போயிட்டாரு. அவங்க அடுத்து என்ன கட்சிக்கு போறாங்கன்னு விடுங்க. நயினார் வந்த பிறகு வெளியே போயிட்டாரு. நயினாருடைய ஆளுமை சரியில்லைன்னு கேக்குறேன்.
இங்க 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 இங்கதான் நான் கேள்வி வைக்கிறேன். இங்க எக்ஸாக்ட்லி இதே பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன். அவர் நல்ல அரசியல் களம் தெரிஞ்சவர், சாணக்கியத்துவம் கூட நடக்கக்கூடியவர்.
சாணக்கிய திறனோடு நடக்கக்கூடிய வேற இழப்பு வந்துடுச்சு, மைனஸ் ஒண்ணு போயிடுச்சு இல்லையா?
இது ttv dinakaran அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தா எனக்கு தெரியல.
சரி, யார் காரணம்? அப்படி வாங்க மேம், உங்க வழிக்கு வந்துடுறேன். டிடிவி இயக்குவது யார்?
நான் உங்களுக்கு அமித்ஷாஜியோட மீட்டிங் அரேஞ்ச் பண்றேன் திரு nainar nagendran அவர்கள்.
தேசிய தலைமையை பார்க்கணும்னு நினைக்கிறாருன்னா பார்க்கணும் இல்லையா? கிளாரிட்டி வேணும் இல்லையா?
இது வந்து கொழாடி சண்டை மாதிரி இருக்கு, அசிங்கமா இருக்கு.
அதிமுக ஆட்கள் நிற்கவில்லை ஏன் என்று கேட்டால் திமுக நிலையான அரசியல் பண்ணலன்னு சொல்றது எங்கேயோ அப்பட்டமா இருக்கு மேம். தென்னை மரத்துல பசுமாட்டை கட்டுற கதையெல்லாம் இருக்கு.
இல்ல
இந்த பஸ்ல நான் இருக்கும் பொழுது இந்த பஸ்ஸுக்கு வெளியே நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கல்லெறிஞ்ச ஒரு நபரை நீங்க பஸ்ல ஏத்திருக்கீங்க அப்படின்றாரு.
தெய்வமே, நீங்க வாங்கினது பஸ்ல ஒரு டிக்கெட்டு, மத்த சீட்ல யாரு உட்கார்றாங்கன்னு எல்லாத்தையுமே நீங்க, இது உங்க கட்சியா?
கரெக்ட் கரெக்ட். ஐந்துல இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நீங்க அதிமுக இணைஞ்சிருக்காங்க. இப்படி இணையும் பொழுது கூட்டணியில இருக்க டிடிவி கிட்ட எல்லாம் ஏதாவது கேட்டீங்களா? இவங்க நினைக்கலாமா வேண்டாமான்னு கேட்காம இணைச்சிட்டீங்களா? எப்படி?
நல்ல கேள்வி. ஒரு கூட்டணின்னு வர்றப்போ
கேட்க வேண்டாம்.
ஒரு சக்கர வியூகம் டிசைன் பண்ற மாதிரி தான் மகாபாரதத்துல.
கரெக்ட். உம்
எதை வச்சா நமக்கு வெற்றி நிச்சயம் தான். ஒரு ஒரு கட்சியும் அதை தானுங்க பாக்குது.
நீங்க சக்கர வேகம் போடுறீங்க.
ஏங்க எப்படி நான் டெஸ்டினேஷன் ஒரு பஸ்ல ஏறிட்டேன், நான் எப்படி அந்த ஸ்டாப்புக்கு போகுது, நான் எப்படி அந்த இடத்துக்கு போவேன்னு பாப்பேன்னா, இவன் ஏன் இங்க உட்கார்ந்தான், இந்த சீட்டு ஏன் ஆரஞ்சு கலர்ல இருக்கு, அது ஏன் ரெட் கலர்ல இருக்கு, இது ஏன் கிரீன் கலர்ல இருக்குன்னா,
அண்ணாமலை அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்த முடிவு பெரிய தவறு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
அதாவது
இது சரினா அது தப்பா இருக்கணும், அப்ப அது சரினா இது தப்பா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமராக மீண்டும் மூன்றாவது முறை மோடி அவர்கள் தொடர வேண்டும் என்று நினைத்தவர் டிடிவியா இல்ல எடப்பாடி?
இங்க வெளியில போயிட்டீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் bjpக்கு டிடிவி தேவைப்பட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் bjpக்கு டிடிவி தேவைப்படலையோ, அதிமுக எங்களுக்கு போதும் பாணி வெளியே போலான்ற மாதிரி நடந்திருக்கு.
அதாவது
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு தமிழ்நாடு bjp கட்சியை சார்ந்த பிரியாஸ்ரீ அவர்கள் நிகழ்வில் இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம். மேம், தமிழ்நாட்டுடைய bjp களம் என்பது அனைத்து கட்சியாலும் கவனிக்கக்கூடிய ஒரு களமாக பார்க்கப்பட்டிருக்கு.
வணக்கம்.
ஏன்னா தேர்தலை நோக்கி ஒவ்வொரு கட்சியும் அவங்களுடைய வேலையை தொடங்கியிருக்காங்க. பிரதானமாக திமுக ஒரு வலிமையான கூட்டணியோட களத்துல தொடர்றாங்க. நம்ம என்ன அவங்க மேல விமர்சனம் வைத்தாலும் கூட்டணி தொடர்கிறது, உட்கட்சி கூச்சலோட கூட கூட்டணி தொடர்கிறது. ஆனா இங்க என்டிஏ கூட்டணி உருவாக்கப்பட்டு தொடர்கிற போது திரு டிடிவி அவர்கள் வெளியேறாங்க. இதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் அவர்கள் திமுகவுடைய கூட்டணி தொடர்ந்து கொண்டே இருக்காங்க.
திமுக என்ன சொன்னீங்க? ஓ, அப்படியா?
ஆமா, அவங்களுக்குள்ள ஆமா எந்த கூச்சல் இருந்தாலும் திருப்பி திருப்பி அவங்க என்ன பண்றாங்க, அந்த கூச்சல்ல.
அது கூட்டணியா?
ஆமா இல்லை, நம்ம இப்ப தேர்தலில் மக்கள் பாக்குறப்ப என்ன சொல்றாங்கன்னா, அது பாருங்க, கடுமையா மேடையில திருமா அவர்கள் விமர்சனம் பண்றாங்க. ஒரு பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காங்க, போன வாரம்லாம் விமர்சனம் பண்ணாங்க. துப்புரவு தொழிலாளர் பிரச்சனை ஆனாலும் சரி கடுமையான விமர்சனம் இருக்கு, களத்துக்கு போறாங்க, இதே அரசு விமர்சனம் பண்றாங்க. ஆனா கூட்டணியில என்ன கல் எறிஞ்சாலும் அந்த கூட்டணி நின்றுட்டு இருக்கிறத மக்கள் வந்து கவனிக்கிறாங்க. உள்ள நிறைய பிரச்சனை இருக்கு, நம்ம குடும்பத்திலே அடிதடி எல்லாம் இருக்கும்.
கூட்டு அணி.
நம்ம கூட்டணி இருக்கு.
ஆஹ்
இப்ப நம்ம பிரதான கேள்வி, என்டிஏ கூட்டணியில இருந்து திரு டிடிவி வெளியேறிக்கிறார், அது முதல் கேள்வி. ரெண்டாவது அவர் சொல்லக்கூடிய பதில் என்பது, திரு அண்ணாமலை அளவுக்கு திரு நயினார் அவர்கள் இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. இதை எப்படி பாக்குறது? முதல்ல இதை நம்ம எப்படி உள்ள உள் புரிஞ்சுக்கிறது, உள் வாங்குறது?
புரட்சி.
ம்
இன்னைக்கு தமிழக மக்கள் தேர்தல் வருது, நீங்களே சொன்னீங்க, இன்னும் சில மாதங்களே இருக்கு.
ம் ம் ம்
ஸோ மக்கள் எதிர்பார்க்கறது ஒரு புரட்சி.
ம்
ஆஹ் இந்த ஒரு விரல் புரட்சிக்கான நேரம் இது.
ம் ம் ம்
ஜனநாயகத்துல ஒரு முக்கியமான ஒரு கோல்டன் பீரியட்னு சொல்லலாம்.
ம்
ஸோ இந்த நேரத்துல ஒரு புயலுக்கு பின் அமைதின்ற மாதிரி ஒரு புரட்சின்னு வரப்போ அதுக்கு முன்னாடி சில சலசலப்புகள் இருக்கதான் செய்யும்.
அமைதி இல்லை, கூச்சல் இருக்கு. புயலுக்கு முன்னாடி அமைதின்னா பரவாயில்ல, கூச்சல்ல இருக்கு. ஆமா,
அதாவது அமைதியா இருந்துட்டு இப்ப வந்து எல்லாரும் ஒரு சலசலப்பை கலப்புறாங்க. ஒரு சலசலப்பு ஆகிதான் ஒரு ஸ்டெபிலிட்டிக்கு வரும்.
அதுதான் ஏன் நயினார் வந்த பிறகு ஏன் சலசலப்புன்றது கேள்வியா இருக்கு.
அதாவது இது வந்து திரு nainar nagendran அவர்கள் ஏப்ரல் மாதத்துல தமிழக பாஜகவோட மாநில தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டாரு.
சரி,
இப்போ எலெக்ஷன் வரவும் இப்ப நம்ம என்ன மாசத்துல இருக்கோம்?
ம்
செப்டம்பர் மாசத்துல இருக்கோம்.
ஆகஸ்ட்ல வந்துட்டோம், செப்டம்பர் வந்துட்டோம். ம் ம்
சோ இதையும் திரு nainar nagendran வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஆயிருக்குன்றத ரெண்டுத்தையும் ஒரு கனெக்ட் பண்ணி பாக்குறதுன்றது ஒரு சரியான அரசியல் கண்ணோட்டமான்றது என்னால சொல்ல முடியல.
அப்படின்னு நீங்க டிடிவிக்கு சொல்றீங்க இல்லையா? ஏன்னா இது அவர் சொன்ன பதில், டிடிவிக்கு நீங்க பதில் சொல்றீங்க.
அதான்
அப்படி டிடிவி பார்வை தப்பு.
ஆமா திரு அதாவது என்டிஏ கூட்டணி, ஆஹ் தேசிய ஜனநாயக கூட்டணியில ஒரு கட்சியா அவங்க சேர்றாங்க.
கூட்டணி.
திரு ttv dinakaran அவர்கள் ஒரு தலைவர், ஒரு கட்சி தலைவர்.
ம்
ஒரு தலைவர்ன்றது ஒரு தனிப்பட்ட நபர் இல்ல, ஒரு பல பேரோட பிரதிபலிப்பா அந்த இடத்துல நிக்கிறாரு அவரு.
ம் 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 ம்
அப்படின்றப்போ அவர் ஒரு முடிவு எடுக்குன்றப்போ எடுக்கிறான்றப்போ அதை பல பேர் நோக்கி அதை நோக்கி முடிவை நோக்கி பாக்குறாங்க. அப்படின்றப்போ அவர் வந்து ஒரு நிலைப்பாடா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அவர் பாத்தீங்கன்னா ஒரு நிலைப்பாடு இல்லாம இங்கிட்டும் அங்கிட்டுமா போயிட்டு இருக்காரு.
நம்ம அவருக்கு ஆர்டர் போட முடியாது. அவர்களே அவர்களே கட்சியுடைய தலைவர், முன்னால அதிமுக இருந்த அதிகாரம்.
இல்ல ஒரு தலைவர், நம்ம ஒரு பஸ்ல போறோம், இல்ல ஒரு பஸ்ல போறோம், பஸ் டிரைவர் இங்கிட்டும் அங்கிட்டுமா ஸ்டீரிங் வீல நகர்த்தினா மக்கள் கேள்வி கேட்பாங்களா இல்லையா?
இல்ல, அவர் ரொம்ப லாஜிக்கா கேக்குறாரு, ரொம்ப லாஜிக்கா கேக்குறாரு. பஸ்ல நான் டிக்கெட் வச்சிருக்கேன், ஏறி இருக்கேன், டிக்கெட்ல இல்லாத ஒரு நபர் ஏறி இருக்காரு, நீங்க ஏத்தவே மாட்டேன்னு சொன்ன நபர் பஸ்ல ஏறி இருக்காரு அப்படின்றாங்க.
என்ன லாஜிக்கா கேட்டாரு?
அதாவது இந்த பஸ்ல நான் இருக்கும் பொழுது இந்த பஸ்ஸுக்கு வெளியே நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கல்லெறிஞ்ச ஒரு நபரை நீங்க பஸ்ல ஏத்தி இருக்கீங்க அப்படின்றாரு.
தெய்வமே, நீங்க வாங்கினது பஸ்ல ஒரு டிக்கெட்டு, பஸ்ல அந்த சீட்டு நீங்க டிக்கெட்டுக்கு வாங்கின சீட்டு உங்களுது. மத்த சீட்ல யாரு உட்கார்றாங்கன்னு எல்லாத்தையுமே நீங்க, இது உங்க கட்சியா நீங்க பேச முடியுமா?
ஆமா, கரெக்ட் கரெக்ட் ம் கரெக்ட்
நீங்க இருக்கிறது கூட்டணி.
சரி
கூட்டணின்னா என்ன? பல கட்சிகள், பல தலைவர்கள், பல விதமான கருத்துகளோட ஒண்ணு சேர்றாங்க.
ம் ம் சரி, கொள்கை கொள்கைன்னு பார்க்க முடியாது, ஒரு தேர்தலுக்கான யுக்தி, ஆனா ஒரு யுக்தி அவ்வளவுதான், அது கொள்கையெல்லாம் கிடையாது.
எல்லாம் ஒரு தேர்தலுக்கான யுக்தி, அவ்வளவுதான். இது ஒரு யுக்தி, கரெக்டா சொன்னீங்க, இது ஒரு யுக்தி.
ம் ம் ம்
இந்த தேர்தல்ல திமுகவை ஒழிச்சு கட்டணும் அப்படின்ற ஒரே யுக்தி இது.
சரி
வந்து அந்த ஒரு போக்கஸோட குதிரைக்கு கடிவாளம் கட்டின மாதிரி அந்த ஒரு போக்கஸோட போயிட்டு இருக்க ஒரு பயணம். இங்க வந்துட்டு நான் பஸ்ல ஏறிட்டேன், நீங்க ஏன் அவனை ஏத்தினீங்க அப்படின்னு ஒரு ஜனநாயகத்துல கேள்வி கேட்க முடியாது.
ம் ம்
பஸ்ல இருந்து சரி உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க பஸ்ல இருந்து இறங்கிட்டீங்க, பஸ்ல இருந்து இறங்கிட்டீங்க, பஸ்ல இருந்து இறங்கி பஸ்ல இருந்து இறங்கிட்டு டிரைவ் டிரைவர் மட்டும் சரியில்லைன்னு சொல்லல, இவங்க இருக்கும்போது பஸ் நல்லா ஓட்டுனாங்க, இவங்க இருந்தா பஸ் நல்லா இருந்திருக்கும், இவங்க வந்ததுல இருந்து தான் பஸ் தசை மாதிரி போயிடுச்சு அப்படின்னு பல ஒரு வாக்குவாதங்கள் வச்சா அத ஒரு அரசியல் ஆஹ் ஒரு அரசியல் ஆழம் இல்லாத ஒரு வாக்குவாதமா மட்டுமே பார்க்க முடியுது இன்னைக்கு.
ம் இறங்கிட்டாரு இறங்கிட்டாரு டிரைவர் சரியில்லைன்றாரு, டிரைவர் சரியில்லை. ம் ம் ம்
ஏன்னா இவர் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தன்னிச்சையா சேர்றாரு. இப்போ திரு நிதிஷ்குமார் அவர்கள் கூட நம்ம பார்த்தோம்னா அவர் இந்தியா கூட்டணி ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு மெயின் ஆளா இருந்தவர், அவரா அதை விட்டு வெளில வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில சேர்ந்தாரு.
ஆமா, சரி, சேர்ந்துட்டாரு.
அதே மாதிரி அதிமுகவும் பார்த்தோம், நம்ம தமிழ்நாடு அரசியல் களத்துல very I mean very prominent example. அவங்க போன மக்களவை தேர்தல் முன்னாடி, ஆமா முன்னாடி இப்ப திருப்பியும் சேர்ந்திருக்காங்க.
நாடாளுமன்ற எலெக்ஷன்ல ரொம்ப கடுமையா எதிர்த்தாங்க.
சோ ஒரு ஒரு கட்சியும் கூட்டணியில வருதுன்னு நீங்க சொல்ற மாதிரி ஒரு தேர்தல் யுக்தியா மட்டும்தான் பார்க்க முடியும். அதை புரிஞ்சுட்டு செயல்படுறவரு ஒரு நல்ல தலைவர். இத வந்து இவர்
இல்ல, அவர் தலைவர் தான், நம்ம நல்ல தலைவரான்னு ஜட்ஜ் பண்ண முடியாதுல்ல, அவர் தலைவர், என்றைக்குமே தலைவர் தான்.
அதான் அதாவது திரு ttv dinakaran அவர்கள் தமிழ்நாடு அரசியல் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பழம்பெரும் தரை தலைவர். அவருக்கு தமிழ்நாடு தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு நல்லாவே புரிஞ்சவரு.
தெரிஞ்சிருக்கு, ஆர்கே நகர்ல விளையாண்டவர் அவரு.
ஆமா, பல தேர்தல் களத்தை சந்திச்சவரு.
ஆமா,
சோ அவரை ஒரு சாதாரணமா எடை போட முடியாது. He's a very respectable politician அப்படின்றவரு.
ம்
இது அதனாலதான் இது ttv dinakaran தான் பேசுறாரா, அவர் தான் பேசுறாரான்ற ஒரு கேள்விக்குறி இங்க வருது.
அவர் தானே பேசுறாரு, அவருக்கு என்ன தனியா அஜெண்டா இருக்கும்?
அதான் ஃப்ரண்ட் லைன்ல அவர் தான் பேசுறாரு.
திமுகவை ஒழிக்கணும் அப்படின்னு தானே அவரும் சொல்றாரு.
திமுக ஒழிக்கணும்னு அவரும் ஆசைப்படுறாரு. திமுக இருக்கக்கூடாது, தீய சக்தின்றதுல அவர் தெளிவா இருக்காரு, ரொம்ப தெளிவா இருக்காரு.
அப்படின்னு இருந்தார்னா அப்ப தேர்தல் யுக்தியில நீங்க சொல்றீங்களா, தேர்தல் யுக்தி தான் இது.
ம் ம் ம்
தேர்தல் யுக்தியில ஒண்ணு சேர்ந்தா ஒண்ணு சேர்ந்து பயணிச்சாதான் தி திமுகக்கு எதிர்கட்சிகள் ஒண்ணு சேர்ந்தாதான் திமுகவை வீழ்த்த முடியும்ன்ற ஒரு யுக்தி அவருக்கு தெரிஞ்சிருந்தா இந்த ஒரு விமர்சனங்கள் இப்ப வேண்டாமே.
ம் ம்
அவர் வந்து வெளியில வந்துட்டாரு.
திரு
வந்துட்டு இத வந்து வேற ஒருத்தர் மேல பழி போடுறதுன்றது வந்து ஒரு சிறு பிள்ளைத்தனமா மட்டுமே பார்க்க முடியுது. அதாவது இந்த ஸ்கூல் பிள்ளைங்க என்ன அவன் அடிச்சிட்டான்,
அவர் வலியோட அழுகுறாரு, வலியோட அழுகுற ஒருத்தரை குழந்தைன்னு புரிஞ்சுக்க முடியுமா? வலியோட அழுகுறாரு அவரு, வலி.
அதாவது ஒரு தலைவர்ன்றவரு இந்த இடத்துல, அதுவும் தேர்தல் களம் நெருங்குற இடத்துல இப்படிப்பட்ட பிஹேவியரை ஒரு சிறு பிள்ளைத்தனமா மட்டுமே பார்க்க முடியுது.
இது டிடிவி அவர்கள் இல்லையா?
ஆமா, திரு ttv dinakaran அவர்கள். ஏன்னா திரு nainar nagendran அவர்கள் வந்து திரு ttv dinakaran அவர்களோட நம்பிக்கையுரியவரா இருந்தவர் தான். அப்படி இருக்கிறவர் திரு ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணி விட்டு வெளில வரும்போது கூட நான் உங்களுக்கு அமித்ஷாஜியோட மீட்டிங் அரேஞ்ச் பண்றேன் ஆஹ் அப்படின்னு ஒரு உதவிக்கரம் நீட்டினவர் திரு nainar nagendran அவர்கள்.
மீட் பண்றது உதவிகரமாயிடுதா? அது ரொம்ப ரொம்ப அதிகமாயிடுமா?
அது
மீட் பண்ண வைக்கிறது உதவி ஆயிடுமா?
அதாவது இது
அவர் உரிமை இருக்கு இல்லையா? கூட்டணியில இருக்காரு, தேசிய தலைமையை பார்க்கணும்னு நினைக்கிறாருன்னா பார்க்கணும் இல்லையா? கிளாரிட்டி வேணும் இல்லையா?
கிளாரிட்டி வேணும்.
வேணும்.
ஆனா இன்னைக்கு ஒவ்வொருத்தங்க அவங்க அவங்க கட்சியை பார்க்கக்கூடிய ஒரு தலைவர்களா தான் இருக்க முடியும்.
ம்
இன்னொரு கட்சி விவகாரத்துல தலையெடு தலை நீட்டுறதுன்றது ஒரு, அதாவது இது வந்து ஒரு திரு அமித்ஷாஜி சென்னை வந்தப்போ அதிமுக வந்து என்டிஏல இணைக்கிறப்போ பாத்தீங்கன்னா திரு அமித்ஷாஜி என்ன சொன்னாங்க, பாஜக அதிமுகவோட உள்கட்சி விவகாரத்துல தலையிடாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து வச்சாரு.
சரி சரி. ம்
திரு nainar nagendran அவர்கள் ஒரு தலைமை பதவியில இருக்காரு. தமிழ்நாடு பாஜகவை பொறுத்த வரைக்கும் is in number one position.
ம் ம் ம்
அவர் நல்ல அரசியல் களம் தெரிஞ்சவர், சாணக்கியத்துவமோட நடக்கக்கூடியவர்.
ம் சாணக்கிய திறனோடு நடக்கக்கூடிய வேற இழப்பு வந்துடுச்சு, மைனஸ் ஒன்று போயிடுச்சு இல்லையா?
அதாவது கூட்டணியில இரு
இல்ல மைனஸ் ரெண்டு. ஏன்னா இன்னொருத்தர் இருக்காரு, அப்புறம் ஓபிஎஸ் பத்தி பேசுவோம் நம்ம. இப்ப டிடிவி
கண்டிப்பா அதாவது அவர் வந்து கூட்டணியில இருக்கிறவங்களோட பரஸ்பரமா இருந்து நல்லபடியா முன்னே நல்லபடியா தேர்தலை நோக்கி பயணிக்க முடியுமே தவிர வலுக்கட்டாயமா ஒருத்தரை கூட்டணியில இழுக்க முடியாது. அது அழகும் இல்லை. அது திரு nainar nagendran அவர்களுக்கும் ஒரு பாஜக தலைவரா அழகில்ல, திரு அம அமமுக தலைவரான திரு ttv dinakaran அவர்களுக்கும் அழகில்லை. ஏன்னா அவரும் ஒரு தலைவர். ஒரு தலைவர் என்ன பண்ணணும்ன்றதை இன்னொருத்தர் சொல்ல முடியாது.
முடியாது முடியாது முடியாது. ஆனா தலைவர் வேதனையோட சொல்றாரு, நம்பிட்டு இருந்தேன் நான் வந்து டெல்லியை நம்பினேன், டெல்லியில இருக்கக்கூடிய ஆட்களை நம்பிட்டு இருந்தேன், திருப்பி கட்சியை ஒருங்கிணைப்பாங்கன்ற நம்பிக்கையோடு இருந்தேன். ஆனா ஒரு துரோகி பிரச்சாரம் பயணம் போயிட்டு இருக்காரு இப்போ அப்படின்றதெல்லாம் ரொம்ப கடுமையா பேசியிருக்காரு.
அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கருத்துகள் இருக்கும். ஒரு கூட்டணியில இருக்காங்கன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா நீங்களே முன் வச்ச மாதிரி திரு ttv dinakaran அவர்கள் இன்னி வரைக்கும் பிரஸ்ல என்ன சொல்லிட்டு இருக்காரு, அவரோட கருத்து வேறுபாடுகள் முழுக்க முழுக்க எடப்பாடியார நோக்கி அதானே தவிர இதுல திரு nainar nagendran அவர்களை சம்பந்தப்படுத்த வேண்டிய அவசியம்.
ஆமா ஆமா, நான் ரொம்ப ரொம்ப நியாயமா கேட்கிறேன். நான் இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க, நேற்று பேசும்போது டிடிவி சொல்றாங்க, எடப்பாடியை தவிர வேறு யார் முதல்வராக இருந்தாலும் நான் என்டிஏ உடைய கூட்டணியில் இணைந்து பிரச்சாரம் செய்ய தயாராக இருக்கிறேன். இப்போ பிரதானமான கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல bjp இல்லை, bjp கூட்டணியில திரு எடப்பாடி அவர்கள் கிடையாது, அதிமுக கிடையாது, டிடிவி இருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நீங்க அதிமுக இணைஞ்சிருக்காங்க. இப்படி இணையும் பொழுது கூட்டணியில இருக்க டிடிவி கிட்ட எல்லாம் ஏதாவது கேட்டீங்களா, இவங்களை இணைக்கலாமா வேண்டாம்னு கேட்காம இணைச்சிட்டீங்களா எப்படி? அது ஒரு வார்த்தை நாகரிகம்ங்கிறது கேட்கணும்ல சார்.
நல்ல நல்ல கேள்வி. ஒரு கூட்டணின்னு வர்றப்போ ஒரு கூட்டணின்னு வர்றப்போ எந்த யுக்தியை வச்சா, இது வந்து ஒரு தேர்தல் யுக்தி மட்டுமே.
கேட்க வேண்டாம்.
ஒரு தேர்தல் வரப்போ எந்த ஒரு யுக்தியை வச்சா, ஒரு சக்கர வியூகம் டிசைன் பண்ற மாதிரி தான் மகாபாரதத்துல எதை வச்சா நமக்கு வெற்றி நிச்சயம்தான்.
கரெக்ட். ம்,
ஒரு ஒரு கட்சியும் அதை தானுங்க பாக்குது.
நீங்க சக்கர வேகம் போடுறீங்க.
ஏங்க எப்படி நான் டெஸ்டினேஷன் ஒரு பஸ்ல ஏறிட்டேன், நான் எப்படி அந்த ஸ்டாப்புக்கு போகுது, நான் எப்படி அந்த இடத்துக்கு போவேன்னு பாப்பேன்னா, இவன் ஏன் இங்க உட்கார்ந்தான், இந்த சீட்டு ஏன் ஆரஞ்சு கலர்ல இருக்கு, அது ஏன் ரெட் கலர்ல இருக்கு, இது ஏன் கிரீன் கலர்ல இருக்குன்னா இது ஒரு சிறு பிள்ளைத்தனமா இருக்குல்ல.
ஏதாவது இதுல ஏதாவது ஒரு விஷயம் நான் ட்ரூவா நான் புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். நீங்க சொன்ன மாதிரி ஒரு சக்கர வேகம் அமைச்சு தேர்தலை எதிர்கொள்றீங்க, டிடிவி அவர்கள் அவர் கருட வேகம் அமைச்சு பறந்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரி புரிஞ்சுப்போம். அப்ப திரு அண்ணாமலை அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்த முடிவு பெரிய தவறு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
என்ன முடிவு?
அதிமுக கூட்டணியில பிடிச்சு நிறுத்தாதது இது சரினா அது தப்பா இருக்கணும், அப்ப அது சரினா இது தப்பா இருக்கணும் இல்லையா?
அதாவது
ஏன்னா அவரு டிடிவி தெளிவா சொல்றாரு, அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்த யுக்தி சரி, நான் கூட இருந்தேன், அப்ப அது சரி அப்படின்னா திரு நயினார் படுறது தப்புன்னு கணக்கு கரெக்டா ஆயிடுது, மைனஸ் ஆகி கால்குலேட் வந்துருது, ரிசல்ட் வந்துருது.
நல்லா பேசுறீங்க, நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது திரு டி அதாவது ஒரு கூட்டணியில ஒரு கட்சியை இணை இணைக்கிறதுக்கு யாரும் ஃபோர்ஸ் பண்ண முடியாது, ஒரு கட்சியை யாரும் வெளி வெளில தள்ள முடியாது. இன்னைக்கு அந்தந்த இடத்துல அந்தந்த இடத்துல களம் எப்படி இருக்கோ அப்படிதான் ஃபார்வர்ட் கொண்டு போக முடியுமே தவிர, ஒரு கட்சியா இன்னைக்கு வலுக்கட்டாயமா இன்னைக்கே நானே சொல்றேன், இவர் வந்து நான் ஏன் வெளியில போறத தடுக்கலன்ற மாதிரி பேசுறாரு அவர் அமமுக தலைவர்.
ஆமா, ம் ம்
அப்ப நீங்க வலுக்கட்டாயமா இழுத்தா இன்னைக்கு வந்துருவீங்களா?
வர முடியாது.
வரமாட்டீங்கல்ல.
வர முடியாது, இது அழகு இல்ல.
இருக்கிறதும் அழகு இல்லல்ல, அது ஒரு அரசியல் நாகரிகம் இல்லல்ல.
அப்படி வந்து மேம், அப்படி யாரையுமே மிரட்டியோ இல்ல ஈடியை வச்சு மிரட்டியோலாம் ஒருத்தவங்களை கூட்டணிக்கு கொண்டு வர்றது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது இல்லையா?
இடி அது திமுகக்கு மட்டும்தான்.
அதெல்லாம் இருக்கு இல்லையா? இப்ப நீங்க ஒரு அமலாக்கத்துறையோ இடியோ இல்ல வேற என்ன அமைப்பெல்லாம் வச்சு மிரட்டினாலும், தேர்தல் ஆணையத்தை வச்சு மிரட்டினா கூட ஒரு கூட்டணி அமையுதுன்னு வச்சுப்போம். ஒரு அமையுது ஒரு கூட்டணினா அது ரொம்ப நாள் நீடிக்காது இல்லையா? அதுவே ஆபத்துல முடிஞ்சிடும் இல்லையா? அது வந்து டிடிவிக்கு புரிஞ்சிருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா? உங்க புரிதலுக்காக நான் கேட்கிறேன்.
அதாவது அதாவது ttv dinakaran அவர்களுக்கு இப்ப வந்திருக்கிறது பார்த்தோம்னா எலெக்ஷன் ஃபீவர், எக்ஸாம் ஃபீவர் மாதிரி எலெக்ஷன் ஃபீவர்.
பயம்.
எலெக்ஷன் முன்னாடி ஒரு பெதறல், அவரே ஒரு மீட்டிங்ல சொல்றார் ரெண்டு நாள் முன்னாடி, எனக்கு தொண்டர்களோட ப்ரெஷர், நான் சில முடிவுகள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கேன்.
பாருங்க எவ்வளவு ஜனநாயகத்தோட இருக்காரு பாருங்க. அடிமட்ட தொண்டனுடைய கருத்தை ஒரு தலைவர் ஏற்றுக்கொள்கிறாருன்னா ஜனநாயகம் இல்லையா? அது கொண்டாடணும் இல்லையா? அதை
நான் என்ன சொல்றேன், அவர் ஒரு தலைவரா ஒரு முடிவு எடுக்கட்டும், கூட்டணியில இருக்கட்டும் இல்ல வெளியில போறட்டும், அத ஒரு சர்ச்சையா கொண்டு வர்றதுதான் இங்க ஒரு பிரச்சனையா கிளம்புது.
எடுத்துட்டு
கரெக்டா இல்லையா?
கட்டாயமா
அத வந்து இன்னொருத்தர் நீங்க வெளியில போயிட்டீங்க,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் bjp க்கு டிடிவி தேவைப்பட்டார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் bjp க்கு டிடிவி தேவைப்படலையோ அப்படின்ற கேள்விதான் இப்ப இருக்கு, மிச்சம் இருக்கு கேள்வி.
அதாவது
அதிமுக எங்களுக்கு போதும் பாணி வெளியே போலான்ற மாதிரி நடந்திருக்கு.
அதாவது இந்த கேள்விய வேற மாதிரி கேட்கணும். ஏன்னா கேள்வியே தப்புன்றேன்.
ம் ம் ம்
bjp க்கு இவங்க தேவையா அவங்க தேவையா அப்படின்ற கேள்வியை விட எந்த கூட்டணி அமைச்சா எல்லாரும் சேர்ந்து வெற்றி பெறலாம்.
ம் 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 ம்
ஏன்னா கூட்டணின்றது வந்து எல்லாரும் சேர்ந்து பயணிக்கிற ஒரு பயணமா இருக்குமே தவிர, இதுல வந்து இந்த கட்சிக்கு அவங்க தேவையா அந்த கட்சிக்கு இவங்க தேவையான்னா இது வந்து ஒரு ஒரு பேஸ் இல்லாத ஒரு விவாதமா தான் எனக்கு தோணுது.
ம் சரி, ஆமா, நம்ம திருத்திக்கலாம் மேம். திரு ஓபிஎஸ் அவர்கள் வெளியே போயிருக்கார் இல்லையா, அது எப்படி மேம் புரிஞ்சுக்கிறது? அவங்க அறிவிச்சிட்டாங்க ரெண்டு மாசம் முன்னாடி இல்லையா, அது எப்படி புரிஞ்சுக்கிறது? பன்னீர்செல்வம் அவர்கள் முன்னாள் முதலமைச்சர், ஒரு முறைக்கு ரெண்டு முறை மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், துணை முதலமைச்சராக இருந்தவர், அவரும் வெளியே போயிருக்காரு. அது என்ன, அது எதனால?
அதாவது அதுதான் சொன்னேன், ஒரு கூட்டணியில உள்ள இருக்கிறதும் வெளியில போறதும் அவங்களோட தனிப்பட்ட ஒரு கருத்தா மட்டுமே தான் பார்க்க முடியுமே தவிர இதை யாருமே ஃபோர்ஸ் பண்ணி
ம் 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 மேம் நான் ரொம்ப அதாவது மேம் ஒரு ஒரு தலைமை ஒரு ஆளுமையை டெல்லி தலைமை இங்க முடிவு பண்றாங்க. திரு அண்ணாமலை அவர்கள் bjp உடைய தலைவராக இருக்காரு தமிழ்நாட்டில் அப்படின்னா அவர்கிட்ட இருந்து டெல்லி தலைமை என்ன எதிர்பார்க்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? தேர்தலில் நல்லபடியா பங்கெடுக்கணும், கலந்துக்கணும், ஒரு நல்ல கூட்டணியை அமைக்கணும். அப்படி அமைப்பது தான் அரசியல்ல ஆளுமையா பார்க்கப்படும். அதை விட முக்கியம், அமைத்த கூட்டணியை தொடர்ந்து கொண்டு போகணும். இதுல ஒருத்தர் தோத்திருக்காரு அப்படின்றத வந்து மக்கள் பாக்குறாங்களே, நான் நான் அதை கேள்வியா முன்வைக்கிறேன். இது ஒரு தோல்வி நடந்திருக்கு, இது வந்து குற்றச்சாட்டா நம்ம சொல்லல. மக்களை கூட என்ன பாக்குறாங்க, இதோ பாருங்க, bjp என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு, அடுத்து டிடிவி வெளியே போயிட்டாரு, அவங்க அடுத்து என்ன கட்சிக்கு போறாங்கன்னு விடுங்க. நயினார் வந்த பிறகு வெளியே போயிட்டாரு, நயினாருடைய ஆளுமை சரியில்லையேன்னு கேக்குறாங்க.
இங்க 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 இங்கதான் நான் கேள்வி வைக்கிறேன். இங்க எக்ஸாக்ட்லி இதே பாயிண்ட்டுக்கு தான் நான் வரேன். இது ஒரு கூட்டணி, பல தலைவர்கள் சேர்ந்து நடத்தும் ஒரு அரசியல் களத்தை நோக்கி ஒரு பிரச்சாரமா தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இது ஒரு கட்சி இல்லையே.
என்டிஏ கூட்டணி தலைமை யார் மேம்? மேம் என்டிஏ தமிழ்நாட்டுடைய என்டிஏ கூட்டணி தலைவர் யார் மேம்?
பாஜக கட்சி உள்ள
என்டிஏ கூட்டணி தலைவர் யார்? அதிமுக அல்லாத போது யார் மேம் சொல்லுங்க? அதிமுக அளவு தலைவர் யார்?
இன்னைக்கு இது ஒரு கூட்டணி, கூட்டணியில எல்லாரும் சேர்ந்து ஒரு சமமான ஒரு பயணத்தை நோக்கி தான் போறாங்களே தவிர இது வந்து ஒரு கட்சியோட தலைவர் திரு nainar nagendran சொல்லாமே தவிர
சரி, கிடையாது கிடையாது. அப்ப டிரைவர் ஓடும் போது இறங்கிடுறாங்களேன்ற, ரன்னிங் ரெண்டு பேரும் இறங்கிட்டாங்களேன்ற, அது டிரைவர் கண்காணிக்கணும் இல்லையா? எப்படி ரெண்டு பேரும் இறங்கினா ரன்னிங்ல இருக்கும்போது?
டிரைவர் ஓட்டுறத கண்காணிப்பாரா? இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா அங்க ஃப்ரண்ட்ல ஆக்சிடென்ட் நடக்காதா?
அதையும் அதையும் பார்க்கணும் இல்லையா? அது அதுதானா மேம் ஆளுமை? அது இல்லவா ஆளு? அதான் மிரர்லாம் வச்சிருக்கோம், அதுதானே ஆளுமை.
அது ஆளுமை இல்ல, அது அடக்குமுறை. ஒருத்தர் இறங்குறாங்கன்னா நீ இறங்காதன்னு எப்படி சொல்ல முடியும்? அது அடக்குமுறை.
ஸ்டாப்ல போய் நிக்கிறப்ப பஸ் எம்டியா இருந்தா நட்டம் தானே, அதெல்லாம் முடிவு பண்ணணும் இல்லையா? ரீச் பண்ற இடத்துல போய் நிற்கும் போது நட்டமா இருந்தா என்ன பண்றது?
அதாவது ஒரு கட்சி உள்ள நடக்கிறத தான் ஒரு தலைவர், கட்சி தலைவர் திரு nainar nagendran அவர்கள் இன்னைக்கு பாஜகவோட மாநில தலைவர்.
ம்
அவர் பாஜக கட்சியில ஏதாவதுன்னா அவர் பார்க்க முடியுமே தவிர அதை வேணா அவருக்கு பொறுப்புன்னு நீங்க சொல்ல முடியுமே தவிர ஒரு கூட்டணியில நடக்கிறத இவர் பொறுப்புன்னு எப்படி சொல்ல முடியும்?
அப்ப ஊடகம்
அது ஒரு சரியான விவாதம் விவாதம். ஏன்னா இன்னைக்கு கூட இன்னைக்கு கூட திரு ttv dinakaran அவர்கள் என்ன விவாதத்தை முன்வைக்கிறாரு?
இல்ல, கரெக்ட் ம்
திரு nainar nagendran அவர்கள் கூட்டணிய சரியா ஹேண்டில் பண்ணல அப்படின்னு ஒரு விவாதத்தை தான் வைக்கிறாரே தவிர கட்சியை ஹேண்டில் பண்ண தெரியலன்னு சொல்லல.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. bjp சொல்லல, சொல்ல சொல்லவில்லை, சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. எது நடந்திருக்கோ அதை என்ன சொல்ல முடியும், அவருக்கும் தெரியும்.
நான் என்ன சொல்றேன், நீங்க அடல்ட் தானே, பதினெட்டு வயசு கிராஸ் பண்ணவங்க தானே, ஒரு கட்சியோட தலைவர் தானே, அப்போ என்ன ஹேண்டில் பண்ண தெரியல உங்களுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி தானே இருக்கு.
ஆமா ஆமா ம்
நீங்க என்ன குழந்தையா உங்களை ஹேண்டில் பண்றதுக்கு?
அவரு தன்னை ஹேண்டில் பண்ணலன்னு சொல்லல, அவர் என்ன சொல்றாரு ma'am, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரதமராக திரு மோடி அவர்கள் தொடர வேண்டும் என்று நினைத்தவர் டிடிவியா எடப்பாடியா மேம்?
ஆஹ் அவரு exactly he says this. அவர்
நேரடியா சொல்லுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமராக மீண்டும் மூன்றாவது முறை மோடி அவர்கள் தொடர வேண்டும் என்று நினைத்தவர் டிடிவியா இல்ல எடப்பாடியா?
இது இவங்களா இல்ல அவங்களான்ற அந்த கம்பேரிசன் இல்ல.
டிடிவி தானே மேம் நினைத்தாரு நினைத்தார்.
டிடிவி அவர்கள் நினைச்சாரு, there is no comparison.
இப்ப இன்னைக்கு அவர் வெளியே போயிட்டாரு.
பட் டிடி அவர்கள் அத அன்னைக்கு வழிமொழிஞ்சாரு. அன்னைக்கு அவர் கண்டிஷன் இல்லாம ஒரு நிபந்தனை இல்லாம கூட்டணியில வந்தாரு.
அதுதான் தப்பு இல்லையா? கண்டிஷன் இல்லாம வந்த உடனே தப்பாயிடுச்சோ?
கண்டிப்பா இல்ல. ஏன்னா
பெருந்தன்மையோட வந்தவருக்கு எதுவுமே கிடைக்காம போயிடுச்சு.
அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா பெருந்தன்மையோட நீங்க கட்சியில தொடருங்க. இப்ப வந்து தமிழ்நாடு தேர்தல் வருதே, பெருந்த அதே பெருந்தன்மையோட கட்சியில தொடருங்க.
அதே பெருந்தன்மை இருக்கு இப்போ அவருக்கு பிரதமரா இருக்கிறது.
ஓ, பெருந்தன்மையா வெளியில வந்துட்டு பிரஸ் மீட் குடுக்கறாரோ, இந்த மாதிரி ஒரு பப்ளிக்கான சாடல் வைக்கிறது வந்து ஒரு பெருந்தன்மைன்றீங்க.
அப்ப என்ன எதிர்பார்க்கறது? அவரு அவர் கொடுத்த பெருந்தன்மைக்கு மரியாதை கிடைக்கலன்றாரு. எனக்கு நான் பெருந்தன்மையோட இருந்தேன், என்னை வந்து வலிக்குது, எனக்கு எனக்கு மரியாதை கிடைக்கல அப்படின்றாரு.
அதாவது கட்சி கூட்டணின்னு வரப்போ நீங்க சொன்னீங்களே, தேர்தல் யுக்தியை வச்சு அன்னைக்கு களத்துல நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்க முடியுமா? இல்ல உள்ள இருக்கிற இப்போ ஒரு பஸ்ல போறோம், ஒரு குழந்தை அழுதுன்னா குழந்தைக்கு சாக்லேட் பிஸ்கெட் கொடுத்து பஸ்ஸை நிறுத்திட்டு அங்கேயே உட்காரணுன்றீங்க.
முடியாது, வாய்ப்பே இல்லை.
ஆஹ் அப்போ மத்த எல்லாரும் போயிட்டே இருப்பாங்க, நம்ம இங்க என்னங்க பேசுறீங்க?
அப்படி நம்ம சொல்லவே இல்லையே மேம். ம், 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 ம்,
அதாவது இன்னைக்கு எல்லாரும் ஒரு ரேஸ்ல ஓடிட்டு இருக்கோம், எலெக்ஷனை நோக்கி எல்லாரும் விறுவிறு விறுன்னு ரேஸ்ல ஓடிட்டு இருக்கோம்.
ம்,
அப்படி இருக்கையில இன்னைக்கு ரேஸ்ல ஓடுறத பாப்போமா, ஒருத்தர் ஒருத்தர் உன் ஷர்ட் மஞ்சள் உன் ஷர்ட் வெள்ளைன்னு சண்டை போட்டுட்டு இருப்போமா?
ம். சண்டை போடவே கூடாது.
சிறுபிள்ளைத்தனமா இருக்கு இது. அதனாலதான் சொன்னேன், இது ttv dinakaran அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தா எனக்கு தெரியல.
சரி, யார் காரணம்? அப்படி வாங்க மேம், உங்க வழிக்கு வந்துடும். டிடிவி இயக்குவது யார்?
கண்டிப்பா என்னோட யுக்தி, என்னோட யோசனை என்னன்னா, இல்ல திமுகவோட ஒரு உள்கை இருக்குமோன்னு தோணுது.
எப்படி மேம்?
ஏன்னா திமுக வந்து அவங்களோட அப்ரோச் என்ன, டிஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ். அவங்களோட அப்ரோச் என்னைக்குமே இன்னொருத்தரை வீழ்த்தி நம்ம மேல வரணும். அதாவது நான் உழைச்சு,
அதானே தேர்தல், அதுதானே தேர்தல் களம். ஒருத்தர் வீழ்த்திதான் ஒருத்தர் மேல வர முடியும்.
அதாவது நான் ஒரு அவங்க ஆளுங்கட்சியில தானே இருக்காங்க, அவங்க ஆல்ரெடி அப்பர் ஹேண்ட்ல தானே இருக்காங்க.
ஆமா, எதிர்கட்சியா இருந்த ஆளுங்கட்சிக்கு வந்தவங்க மேம், இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்காங்க.
அப்ப இன்னைக்கு ஆளுங்கட்சி தானே, இன்னைக்கு ஆஸ் ஆஃப் டுடே இந்த தேர்தல் நெருங்கும் போது அவங்க ஆளுங்கட்சி தானே.
ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி. ஆமா.
அப்போ நான் செய்யறத காமிச்சு நான் நல்லதை மக்களுக்கு செஞ்சு நான் மேல வரணும்னு பாக்கணுமா? That is call constructive politics. அந்த ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் அவங்ககிட்ட இல்ல. இவன் இது பண்ணா அவன் இது பண்ணா, இது வந்து கொழாடி சண்டை மாதிரி இருக்கு, அசிங்கமா இருக்கு.
அதிமுக ஆட்கள் நிற்கவில்லை ஏன் என்று கேட்டால் திமுக நிலையான அரசியல் பண்ணலன்னு சொல்றது எங்கேயோ அப்பட்டமா இருக்கு மேம். தென்னை மரத்துல பசுமாட்டை கட்டுற கதையெல்லாம் இருக்கு.
இல்ல அவங்களோட வேலையே இன்னொருத்தர சாடல் பண்ணி அவங்க மேல வரத்துக்கு தான் பாக்குறாங்க.
என்ன டிடிவி என்ன பண்ணாங்க? டிடிவி யார் கீ கொடுத்தா? அதை பத்தி சொல்ல மாட்டாங்க. டிடிவி காரணம்னா எதன் அடிப்படையில சொல்றீங்க?
இதுக்கு உள்கை இவர் திமுகவா தான் இருக்கும்னு தோணுது.
தோணு எதனா எதன் அடிப்படையில சொல்றீங்க? ஏதாவது ட்ராக் ரெக்கார்டு ஏதாவது சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஏதாவது ட்ராக் ரெக்கார்டு சொன்னீங்கன்னா மக்களுக்கு நம்ம புரிய வைப்போம்.
ஏன்னா இது வரைக்கும் திமு ஏன்னா தவெக திரு விஜய் அவர்களே எடுத்துப்போமே, தவெக திரு விஜய் அவர்கள் இன்னைக்கு திமுகவோட ஒரு பி டீம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கமலஹாசன் அவர்கள் எப்படி ஒரு பி டீமா இறக்கப்பட்டாரோ அதே மாதிரி தவெக விஜய் அவர்கள் இப்போ ஒரு பி டீமா இறக்கப்பட்டிருக்காரு.
டிடிவியும் அப்படிதான் அப்படிதான் புரிஞ்சுக்கணும் இல்லையா? திரு டிடிவி அவர்களும்
இந்த ஒரு சலசலப்பு இவங்களால கிரியேட் பண்ணதா இருக்குமோன்ற ஒரு தோண வைக்குது.
சோ இப்ப டிடிவி அவர்கள் திரு ஸ்டாலினோ அல்லது திமுகவை சார்ந்தவங்களோட பேச்சுக்கிட்டு இந்த முடிவு எடுத்துட்டாரு. அடுத்து திமுக போய் இணைஞ்சிருவாரா கூட்டணியில?
அப்படி இல்ல, அது சாத்தியம் இல்ல.
என்ன மேம் இது?
பட் இந்த ஒரு சலசலப்புக்கு யார் காரணமா இருக்க முடியும்?
சொல்லிட்டாரு, எடப்பாடி தான் காரணம்ன்றாரு, நயினார் தான் காரணம்ன்றாரு. டிடிவி வாயை திறந்து சொன்னது திரு எடப்பாடியும் நயினாரும்ன்றாரு. டிடிவி அவர் சொன்னது நான் பாதிக்கப்பட்டேன், அதற்கு காரணம் திரு நயினார் அவர்கள், அண்ணாமலை
கூட்டணியில சேர்றோம், அந்த கூட்டணியில தேர்தல் யுக்தியை நோக்கி போ பயணிப்பாங்கன்னு தெரியும். சோ தேர்தல் யுக்திக்கு என்ன நல்லதோ அந்த ஒரு முடிவு தான் கூட்டணியில போகும். அதை நம்ம ஒரு நம்மளும் கூட்டணியில சேர்ந்த ஒரு கட்சியா அதை நோக்கி பயணிக்கணும்ன்ற ஒரு யுக்தி உள்ளவங்க, ஒரு நல்ல தலைவரா இருக்கிறவங்க அதை நோக்கி மட்டுமே பயணிக்கணும். அதுதான் ஒரு தலைவருக்கு அழகு, தமிழ்நாட்டுக்கு நல்லது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு என்ன நல்லதுன்னு தான் பார்க்க முடியும். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறு தேர்தல்ன்றது தமிழ்நாட்டுல ஒரு புரட்சிகரமான தேர்தலா பார்க்கப்படுது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு ரொம்ப தத்தளிச்சிட்டு இருக்கு. சோ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு வரப்பிரசாதம், ஜனநாயகத்தை நம்ம திருப்பியும் மீட்டு கொண்டு வந்து வரக்கூடிய ஒரு யுக்தி வாய்ந்த தேர்தலா பார்க்கக்கூடியது. இந்த டைம்ல எல்லாரும் ஒண்ணு ஒருங்கிணைஞ்சு செல செயல்பட்டா மக்களுக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது, தமிழ்நாட்டு காப்பாற்றப்படும்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி மேம்.
நல்லது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.